ஆஹா, எவ்வளவு பெரிய மாம்பழம் மார்க்கெட்ல இருந்தது. இதை போய் உடனே அண்ணன் கிட்ட காட்டணும். அண்ணன் பார்த்த உடனே சந்தோஷமாயிடுவான். ஐயோ, என்னை அடிச்சது மட்டும் இல்லாம என் மாம்பழத்தை வேற தூக்கிட்டு ஓடுறியா? இரு இரு, உன்னை எங்க அண்ணன் கிட்டே சொல்றேன். அப்புறம் அங்க நடக்கிறதே வேற.
மோனிகா, ஏமா அழுதுகிட்டு வர? என்ன காயம்? ஆமா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு இப்படி வெறும் கையை வீசிக்கிட்டு வர?
அண்ணா, நான் உனக்காக மார்க்கெட்ல இருந்து ஆசை ஆசையா பெரிய மாம்பழம் வாங்கிட்டு வந்தேனே. அப்ப அந்த குட்டி பையன் என் மண்டையில ஒரு கல் அடிச்சு மாம்பழத்தை தூக்கிட்டு போயிட்டானே.
என்ன, அந்த குட்டி பையனுக்கு எவ்வளவு திமிரு! உன் மண்டையில அடிச்சது மட்டும் இல்லாம உன் மாம்பழத்தை திருடின்னு போயிட்டானா?
ஆமாண்ணே, அந்த குட்டி பையனுக்கு ரொம்ப தான் திமிரு. ஒரு வாட்டியாவது அவனை அடிக்காம விடக்கூடாது. அப்பதான் அவன் நம்ம கிட்ட வம்பு தனம் பண்ணாம இருப்பான்.
ஆமா மோனிகா, அந்த குட்டி பையனை சும்மா விடக்கூடாது. நம்ம அவனை ஏதாவது பண்றதுல இன்னொரு வாட்டி அவன் கனவுல கூட நம்ம கிட்ட தொல்லை பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் ஒரே ஆளு என்னோட ஃப்ரெண்டு பாஸ் இருக்கான். அவனை இப்பவே நான் ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன். Hello boss.
ஆ சொல்லு தல, என்ன பிரச்சனை?
பாஸ், அந்த குட்டி பையன் மறுபடியும் என் தங்கச்சியை அடிச்சிட்டான். நீ உடனே புறப்பட்டு என் வீட்டுக்கு வா.
நான் ட்ரெயின்ல வரேன், நீ ரயில்வே ஸ்டேஷன் வந்து என்ன பிக்கப் பண்ணிக்கோ.
சரி பாஸ், நான் ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுறேன். மோனிகா, பாஸ் ட்ரெயின்ல வராரு, வா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போலாம்.
ஆ சரிண்ணே, வா போலாம். அண்ணே, என்ன இன்னும் ட்ரெயின் வரல?
ஆ, அதோ வருது பாரு.
ஓ
என்ன மோனிகா, இந்த ட்ரெயின் நிக்காம போயிடுச்சு?
ஆமாண்ணே. அண்ணா, இன்னொரு ட்ரெயின் வருது. இந்த ட்ரெயின்ல பாஸ் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா Monica. Hi boss.
Hi Prabhu, Monica, எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் பாஸ். ஆனா என்ன பாஸ் பண்றது, அந்த குட்டி பையனோட தொல்லை தாங்கல. அதுதான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
குட்டி பையனாவது பெரிய பையனாவது, அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே நான் பாத்துக்கிறேன். முதல்ல நம்ம அவன் வீட்டுக்கு போலாம். டேய் குட்டி பையா, வெளியே வாடா, இன்னைக்கு உன்னை அடிச்சு சட்னி ஆக்குறேன் பாரு. டேய் குட்டி பையா, அண்டர்டேக்கர் தம்பி பேரு கைனு, நான் அடிச்சா வந்துரும்டா உனக்கு பெயினு.
என்ன, உனக்கு அவ்வளவு தைரியமா? என் பையனை நீ அடிச்சிடுவியா? நான் உன்னை கடிச்சு தின்னு மென்னுடுவேன்.
ஏ ரத்த கட்டேரி, நீ என்ன சாப்பிட்டுருவியா? இப்ப பாரு உன்ன பண்றேன்.